அடி ஆண்டி அடி.
என்ன அடிக்காத, இந்த பாலை பார்த்து அடி. இந்த பாலை பார்த்து அடினா. ஆ, அடி.
இன்னும் கொஞ்சம் தூக்கி போடு.
அடி.
பாப்பா இப்படி போடலாம், இப்படி போடு.
எல்லாம் அது எப்படி இப்படின்னு சொல்லாதீங்கடி.
ஃபர்ஸ்ட் அடிச்சல அந்த மாதிரி அடி. இந்த பார்த்து அடி. பாட்டில படணும். பாட்டில் தூக்கி அடி. எல்லாமே கணக்கு போடு. ஆ.
ஆ very good. போ, எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. நந்தனா ஸ்ரீக்கு அடுத்த போ. நந்தனா ஸ்ரீ போ. அடுத்தது யார் வரா? கமாஷினி வரியா? வா. ஆ போ, நந்தனா ஸ்ரீ போய் உட்காந்துக்கோ.
அங்க போ பின்னாடி. ஆ, போடு.
ஆ very good. ஆ போ, எல்லாம் ஃபாஸ்ட்டாக பண்ணு. கமாஷினிக்கு நல்லா. அடுத்தது யார் வரா? அடுத்தது யார் வரா?
போ.
டீச்சர் இங்க பாருங்க, கிளம்பியாச்சு.
அடுத்தது யார் வரா?
இந்தா போ. இந்தா போ, அங்க போய் நின்னு அடி. அடி.
ஆ வெரி குட்.
இந்தா அடி, அடி. அடி, புடி, புடி. அடி, அடி, அடி.
ஆ எடு.
ஆ, அடி, அடி, அடி. பால் அடி.
நீங்கள் கொஞ்சம் கிட்ட நின்றுக்கணும் அவங்கெல்லாம்.
அடி, அடி, இங்க பாரு. கரெக்டா அடி. ஆ, அடி.
ஆ very good. ஆ எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ண.
ஆ, அடுத்து நீ போ.
ம் அடுத்த கயரா நீ வாமா.
நீ போ, கைரா, நீ போ. பால் எடு, அங்க இருக்கு பாரு. ஆ, எடுத்து பால் எடுத்து கொடு. ஆ, பால் எடுத்து.
எடுத்தியா? பால் எடுத்தியா? ஆ வா. கனோமிக்கு அடிச்ச மாதிரி அடிக்கணும், எல்லா அதுவும் கீழே விழுற மாதிரி.
ஆ, எடு. எடு, எடு, எடு.
நல்லா ஃபாஸ்டா, சரியா? கூடையில் வேற அது போகுது. உங்கள்கிட்ட பயந்து பால் எங்கெங்க பதுங்குது.
அடி, அடி, அடி. என்ன அடிக்கிற? நல்லா அடி. இப்ப கணம் அடிச்சா பாரு.
ஆ very good. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.